நீ எப்படி வந்து இருட்டில் தெரிவ, பீட்ரூட் சாப்பிடு. நான் அசியூம் பண்ணது என்னன்னா, பிம்பிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் ஒயிட் ஆகிடுவேன், என்னோட ஸ்கின் டோன் ஒயிட் ஆகும்னு நினச்சேன். பட் எதுவுமே எனக்கு வந்து ஆகவே இல்லை. இதுக்கு எதுவுமே சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த டைமில் why not we start a skin care brand அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு பிராண்டு தான் ஐஸ்வர்யம் குட்னஸ். ஒரு சோப்பில் ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து we have around like 25+ products, 5,000 investment பண்ணி இன்னைக்கு 20 lakhs turn over பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சன், ரொம்ப இன்னசென்ட்டான பர்சன், ஸ்கூல் டேஸ்லேருந்து அவ ஸ்கின் டோனுக்கு கலாய் வாங்கிட்டு இருக்கிற ஒரு person. Skin whitening product use பண்ணால் ஸ்கின் ஒயிட் ஆகும்னு நினச்சி ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள் வந்து, பட் பிம்பிளுக்கு எதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணி க்யூர் ஆகும்னு நினச்சா எந்த ப்ராடக்ட்டும் செட் ஆகாமல் அவளும் அவள் ஃப்ரெண்டும் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்கின் கேர் பிஸ்னஸ் ஆரம்பித்து எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரோயிங் பிஸ்னஸ்னால் ஆனாங்கன்னு நான் சொல்ல போகிறேன். Hi, this is Yamini, co founder of Aishwaryam Goodness. நான் பிறந்தது பார்த்தீங்கன்னா வந்து வேலூர், வளர்ந்தது எல்லாமே சென்னை. ஸோ எல்கேஜி வந்து ஒரு 12th great வரைக்கும் நான் ஒரு கோ எஜுகேஷன் ஸ்கூலில் வந்து படித்தேன். நான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தவிர வேறு யார்கிட்டையும் பெருசாக பேச மாட்டேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சன் நான். இன்னசென்ட்டாக இருந்தனாலேயான்னு தெரியல, என்னோடய ஸ்கின் டோன் வச்சு நிறைய பேர் வந்து கலாய்க்க ஆரம்பித்தாங்க. நீ வந்து ஏதாவது ஒயிட்னிங் க்ரீம் யூஸ் பண்ண வேண்டியதானே, நீ எப்படி வந்து இருட்டில் தெரிவ, பீட்ரூட் சாப்பிடு, கேரட் சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்னோடய ஸ்கின் டோன் பற்றி நிறைய கலாய்ச்சாங்க. உனக்கு எப்படி ஃப்யூச்சரில் மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஏதாவது வந்து சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். பட் அந்த ஸ்டேஜில் எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இல்லாததுனால ஃபீல் மட்டும் தான் என்னால் பண்ண முடிஞ்சது தவிர அதுக்கு சொல்யூஷன் என்னால் தேடவே முடியல. ஸோ அப்படியே வந்து என்னோடய ஸ்கூல் லைஃப்பை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ மூவிஸில் வர மாதிரி வந்து காலேஜ் லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினச்சி ஒரு காலேஜ்குள்ளே வந்து ஸ்டெப்புன்னு நான். காலேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ். ஸோ ஃபஸ்ட் டேவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழுதுட்டேன் நான். அண்ட் இன்ட்ரோவர்ட்டாக இருந்ததுனால நான் பேசினா தான் மற்றவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ சில வீக்ஸ் வந்து கடந்து போனதுக்கப்புறமா ஓகே, இதுக்கு மேலே நான் பேசாமல் இருந்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்காது அப்படின்னு நினச்சி நான் இன்ட்ரோவர்ட்டாலேருந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டாக எப்படி சேஞ்ச் பண்ணணும், நான் பேசினா தான் எனக்கு மற்றவங்க கிடைப்பாங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ நிறைய பேர்கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஸோ பேச ஆரம்பித்தோன்னே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு க்ளோஸ் ஆனாங்க. காலேஜ் லைஃப் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சது. அண்ட் என்ன ஸ்கூல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் வந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து எனக்கு ட்ராவல் பண்ண தெரியாது, ஏன்னா ப்ராப்பர் எக்ஸ்போஷர் இல்லை. பட் காலேஜ் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப்னால என்னை ஒரு பிளேஸ் வந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஹெல்ப் பண்ண, ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணி தனியாகவும் நான் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்த ஒரு பொண்ணு அப்படியே எக்ஸ்ட்ரோவர்ட்டாக சேஞ்ச் பண்ணேன். லைஃப்பில் வந்து நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன் காலேஜ் லைஃப்பில். ஸோ இப்படி நான் யோசிச்சதுனாலேயான்னு தெரியல, நான் ரொம்ப இண்டிபெண்ட் விமனாக இருக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். இப்படி நல்லா இருந்த ஒரு ஸ்டேஜில் எனக்கு திரும்பி வந்த ஒரு ஜோக்ஸ் தான் என்னோடய ஸ்கின் டோன் பற்றின ஜோக்ஸ். என்னடா என் லைஃப்பில் இதை பற்றின ஜோக்ஸ் திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு வந்துட்டு இதுக்கு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். இதுக்கு மேலே ஒர்க்கே ஆகாது, நம்ம ஏதாச்சும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் இருக்க ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் ப்ராடக்ட்டை வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கு மணியும் சேவ் பண்ணி வச்சுட்டேன். சேவ் பண்ணி அந்த ப்ராடக்ட்டும் வாங்கி சில டேஸ் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு பெருசாக ரிசல்ட்ஸ் வந்து தெரியலை. கண்டினியூ பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கங்கே பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சுது. நான் அசியூம் பண்ணது என்னன்னா, பிம்பிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் ஒயிட் ஆகிடுவேன், என்னோட ஸ்கின் டோன் ஒயிட் ஆகும்னு நினச்சேன். பட் எதுவுமே எனக்கு வந்து ஆகவே இல்லை. கண்டினியூ பண்ண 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 எனக்கு பிம்பிள்ஸ் தான் அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஓகே, அந்த ஒரு ஸ்டேஜில் நான் கன்ஃபியூஷனாக இருந்த ஒரு ஸ்டேஜில் இதுக்கு மேலே இந்த நான் ப்ராடக்ட்டை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற டைமில் தான் எங்கள் அப்பா அம்மாவும் வீட்டில் கேட்க ஆரம்பிச்சாங்க, நீ என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற, உன் ஃபேஸ் எல்லாம் வந்து இவ்வளோ பிம்பிள்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறைக்க தெரியாமல் நான் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிட்டு, இது மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னோடய ஸ்கின் டோன் வச்சு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் தெரியல, அதனால தான் நான் வந்து ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் யூஸ் பண்ணி இது மாதிரி பிம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னோடய பெர்ஸ்பெக்டே வந்து சேஞ்ச் பண்ணுச்சு. உன்னோட பிளட் கலரும் ரெட்டு தான், அவங்க பிளட் கலரும் ரெட்டு தான். நீ டீப் ஸ்கின் டோனாக இருக்கிறதுனால உனக்கு வேறு பிளட் கலர் இல்லை, அவங்க பேல் ஸ்கின் டோனாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வேறு பிளட் கலர் இல்லை. ஸோ நீ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, நீ வந்து உன்னை நேசிக்க ஸ்டார்ட் பண்ணி, பி your self, நீ இந்த சொசைட்டியில் இருக்க பெர்ஸ்பெக்டிவ், இந்த ஸ்டீரியோ டைப்பை வந்து சேஞ்ச் பண்ணுன்னு சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னை வந்து வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து சேஞ்ச் ஆச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரொம்ப ப்ரௌடாகவே சொல்லுவேன் that I'm very proud of my deep skin tone. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை சேஞ்ச் பண்ணிக்காதீங்க. அவங்க என்ன சொன்னாலுமே be yourself and love yourself. So இப்படி போயிட்டு இருந்த ஒரு ஸ்டேஜில் நான் ரொம்ப பாசிட்டிவாக டேர்ன் அவுட் ஆனேன். என்னோடய ஸ்கின் டோன் பற்றின ஜோக்ஸ் திரும்பி திரும்பி என் லைஃப்பில் வந்துச்சு. பட் ஒரு பாசிட்டிவ் பர்சனாக நான் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய பிம்பிள்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா ஓகே என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் இருக்க ப்ராடக்ட்லாம் நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ட்ரை பண்ணப்போ எனக்கு பெருசாக வந்து எந்த ப்ராடக்ட்டுமே வந்து செட்டே ஆகலை. என்னடா நம்மளுக்கு எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் செட்டே ஆகாதா அப்படின்னு சொல்லி பார்க்குற அந்த ஒரு டைமில் தான் நானும் மதுவும் வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தோம். பேசுகிறப்போ அப்போ வந்து ஒரு டாபிக் தான், அவளோட ஸ்கின் கன்சர்ன், என்னோடய ஸ்கின் கன்சர்ன். ஓகே, ரெண்டு பேருக்குமே ஒரே ஸ்கின் கன்சர்ன்ஸாக இருக்குது, இதுக்கு எதுவுமே சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த டைமில் why not we start a skin care brand அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு பிராண்டு தான் ஐஸ்வர்யம் குட்னஸ். ஸோ 1 இயர் எங்கள் காலேஜ் லைஃப்பில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ரிசர்ச் பண்ணோம். ஸோ த்ரூ அவுட் the year வந்துட்டு நிறைய கெமிஸ்ட்டை மீட் பண்ணோம், நிறைய லேப் டெஸ்டிங் பண்ணோம், நிறைய லேப் சாம்பிள்ஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்கி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ அந்த 1 இயர் ஆஃப் ஜேர்னியில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து லைன் அப் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ண ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் சோப்ஸ். ஸோ லான்ச் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட் எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஸ்டெல்லா மரிஸில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது பாப்பப் போடுறதுக்கு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அங்கே பாப்பப் போட்டோம். எங்கள் ஒரு ஸ்டாக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டாக்ஸ் அங்கே போட்டுட்டோம். ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. யாராவது ஒருத்தவங்கனாச்சும் வாங்கிட மாட்டாங்களான்னு தோண்டிட்டு இருந்த ஒரு டைமில் அன்னைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போன எல்லா சோப்புமே வந்து சோல்ட் அவுட் ஆச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அண்ட் ரொம்ப நர்வஸாகவும் இருந்தோம். Because அவங்கக்கிட்ட இருந்தால் என்ன ஃபீட்பேக் வரும் இந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 1 வீக் போச்சு, 2 வீக் போச்சு அந்த நர்வஸ்னஸோட. 2 வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க எல்லாருமே எங்களுக்கு கால் பண்ணி சோப்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, இதுக்கு மேலே எப்படி ஆர்டர் பண்ணோம், நாங்கள் ஆர்டர் பண்ணோம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க. That was the very first success of our business. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதே இதில் கூட நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து ஓப்பன் பண்ணி அங்கே வந்து ஆர்கானிக்காகவே வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய வேர்ட் ஆஃப் மவுத் மூலிமா நிறைய ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சது. இப்படி க்ரோ ஆகுற ஒரு ஸ்டேஜில் தான் நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வந்து மீட் பண்ண ஆரம்பித்தோம். பிஸ்னஸ் பீப்புளை மீட் பண்ணுறப்போ நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து கற்றுக்கிட்டோம். ஸோ நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, பாசிட்டிவாகவும் இருந்துச்சு, நெகட்டிவாகவும் இருந்துச்சு. ஸோ பாசிட்டிவாக எங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா, ஓ 2 கேர்ள்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அண்ட் காலேஜ் டேஸ்லேயே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் டிப்ஸும் வந்து எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. பட் எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் மாதிரி என்ன வந்தது அப்படின்னா, இதே சேம் ரீசனோட 2 கேர்ள்ஸ் எப்படி வந்து பிஸ்னஸ் ஒன்றா சேர்ந்து பண்ணுவீங்க, ஃப்யூச்சரில் வந்து எதா சண்டை வந்துடாதா அப்படின்னு சொன்னாங்க. How you gonna scale up this business அப்படின்னு சொல்லி கொஸ்டின் ரேஸ் பண்ணாங்க. காம்படிட்டர்ஸோட நீங்கள் எப்படி வந்து கம்பீட் பண்ண போகிறீங்க இந்த பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் சொன்னாங்க. பட் அந்த நிமிஷம் நாங்கள் எங்களை டவுட் பண்ணாமல் நாங்கள் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் எங்கள் மேலே எங்கள் ஐடியா மேலே வச்சுருந்த ஒரு நம்பிக்கை. ஸோ அதே இதோட நாங்கள் இதை எப்படி இவங்க சொன்ன பாயிண்ட்ஸை நாங்கள் எப்படி வந்து ஐடியா ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்து இதெல்லாமே எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ அந்த டெவலப்பிங் ஸ்டேஜில் தான் நாங்கள் பண்ண ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 3 months goal, 6 months goal, 1 year goal. So இந்த ஒரு ப்ராசஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Because ஒரு ஒரு கோலும் முடிக்கிறப்போ நாங்கள் கேட்குற, நாங்களே எங்கள் கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, வாட்ஸ் நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு புதுசு புதுசான ஐடியா, புதுசு புதுசான ஸ்ட்ராட்டஜி நாங்கள் வந்து உருவாக்கணும். That really made us to grow. At the same time பார்த்திங்கன்னா நானும் சரி மதுவும் சரி ஒரு பெரிய பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் வந்து வரல. ஸோ அங்கங்கே நாங்கள் வந்து பிஸ்னஸில் மிஸ்டேக் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சது. ஸோ ரொம்ப நாங்கள் பிலீவ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா வந்து mistakes and failure will teach you how to be a very successful entrepreneur. Because நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் மிஸ்டேக்ஸ் அண்ட் ஃபெயிலியரை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணுறப்போ இந்த mistakes and failure will teach you how to handle To overcome the mistake that you have done in your business. College ஸ்டூடெண்ட்டாக ஆரம்பிச்சதுனாலையான்னு தெரியல, we wanted to give opportunities to college students. So அதனால எங்கள் டீமில் இப்போ பாதி பேர் பார்த்திங்கன்னா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இருக்காங்க. ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாகவும், if they have any idea relative to entrepreneur, அதுக்காக எங்கள் டீமில் அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா ஆண்டர்பனர் ஜேர்னிக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னு நினச்சி, so we started hiring college students. And ரொம்ப ஹாப்பியாகவே சொல்லுவோம், 21 ஏஜில் நாங்கள் 5,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இப்போது மந்த்லி லேக்ஸ் கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கோம், which are very happy and proud of. இது வந்து எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்னாலையும் இது எங்களோட கஸ்டமரோட ட்ரஸ்ட்னாலையும் வந்த ஒரு அச்சீவ்மெண்ட். அண்ட் ஒரு சோப்பில் ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து we have around like 25+ products. எல்லாம் 25 ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கஸ்டமருக்கும் பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து முக்கால்வாசி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகுற ப்ராடக்ட்ஸாக இருந்துச்சு. அண்ட் நாங்கள் வந்து ஃபெயிலியர்ஸ் அண்ட் மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தது என்ன அப்படின்னா, இங்கே எந்த இடத்துல வந்து ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங்கில் பண்ணணுமா, இல்லைனா வந்து ஃபினான்ஷியலாக வந்து பட்ஜெட்டிங் வந்து ப்ராப்பராக பண்ணணுமா, இல்லை வந்து ப்ராடக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா. பட் அந்த மிஸ்டேக்ஸ் இப்போது நாங்கள் கரெக்டாக எந்த இடத்துல வந்து பண்ணணும், எங்கே பண்ணால் கரெக்டாக இருக்கும், how you gonna scale up the business அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து over the period of entrepreneur ஜேர்னியில் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். 21 ஏஜில் 5,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு 20 lakhs turn over பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் ஜஸ்ட் ஒரு ப்ராடக்டில் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு நாங்கள் 25+ ப்ராடக்ட்ஸை வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் with all our customer support. So to conclude this, நீங்கள் ஒரு பேரண்ட்ஸாக இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட பசங்களுக்கு ஐடியாவோ இல்லை ஆண்டர்பனர் ஜேர்னிக்குள்ளே போகணுன்னா be a very moral support to them. Because நீங்கள் ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் உங்களுக்கு வர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் they know how to overcome it. And to all the future entrepreneurs, நீங்கள் உங்களை பிலீவ் பண்ணுங்கள், உங்கள் ஐடியாவை பிலீவ் பண்ணுங்கள். You will know how to be a very successful entrepreneur. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.